அடுத்து களத்துக்கு வராங்க யாரு? மைசூரை சார்ந்த ஹைதர் அலியும் திப்பு சுல்தானும். சாதாரண வீரர்களா? உலக அரங்கில் நெப்போலிய போலோபெட் என்று சொல்லக்கூடிய மா வீரர்களோடு தொடர்பில் இருந்தவர் திப்பு சுல்தான். நமக்கு எதிரியாக இருக்க தகுதியானவன் இந்த திப்பு சுல்தான். வேற யாரு வந்தாலும் தட்டி தூக்கிட்டு போய்கிட்டே இருக்கும். இவனை நம்மளால அசைச்சு பார்க்க முடியலையே. திப்பு சுல்தானினுடைய படைகள் தமிழகத்தில் இருக்கக்கூடிய வேலு நாச்சியாருக்கு உதவியாக இருந்தது. அன்று இருந்த திப்பு சுல்தானினுடைய படைகள் கோவை மண்டலத்திலே இருக்கக்கூடிய தீரன் சின்னமலைக்கு உதவியாக இருந்தது. அன்று இருந்த திப்பு சுல்தானினுடைய படைகள் சின்ன மருதுக்கு உதவியாக இருந்தது. கோபால்சாமி நாயக்கர் என்று சொல்லக்கூடியவர்களுக்கு உதவியாக இருந்தது. இப்படி திப்பு சுல்தான் அனைவருடனும் சேர்ந்து ஒன்றுபட்டு நாட்டுக்காக போராடினார். அதனால் அவருடைய பேரை வைக்கணும்னு சொல்லி அவர் எத்தனிக்கிறார். முத்துவடிவு என்ற ஒரு இடத்திலும் துரைசாமி என்ற ஒரு இடத்திலும் குறிப்பிடப்படுகிறது. அவரையும் அவர் கூட இன்னொருத்தரையும் நாடு கடத்துறாங்க. அவர் கூட நாடு கடத்தப்பட்டவருடைய பெயர் என்ன? ஷேக் ஹுசைன். திண்டுக்கல் புரட்சி படை என்று அதற்கு அழைக்கப்படுகிறது. இதனுடைய மிகப்பெரிய நோக்கம் என்னவென்றால் ஆங்கிலேயர்களுடைய மிகப்பெரிய கிடங்குகளை அடித்து நொறுக்க வேண்டும் என்பது இதனுடைய நோக்கம். அதற்கு தலைமை தாங்கி நடத்தியவர் ஷேக் ஹுசைன். சின்ன மருதையும் பெரிய மருதையும் பேசக்கூடிய நாம், உமைத்துறையும் கட்டபொம்மனையும் பேசக்கூடிய நாம் ஏன் ஷேக் ஹுசைனை பற்றி பேசவில்லை? ஒரு கூட்டம் இன்று மறைத்துக் கொண்டிருக்கிறது, நாமும் மறக்கடிக்கப்பட்டு கொண்டிருக்கிறோம். இது அத்துணைக்கும் தலைமை தாங்கி நடத்தியவர் யார் தெரியுமா? கடைசி முகலாய மன்ன பேரரசராக இருந்த சிராஜுதீன் ஜாஃபர் என்று சொல்லப்படக்கூடிய பகதூர் ஷா. அவர்தான் இது அத்துணைக்கும் ஸ்கெட்ச் போட்டு கொடுத்து எல்லாத்தையும் செஞ்சவங்க. தாம்சன் அவர்கள் கேட்கிறாங்க, என்ன பயப்படலையா, கலங்கலையா? உன் குழந்தை தாண்டா, உன்னை நீ பெத்த தான் வெட்டி உன் தலை வச்சிருக்கேன் என்ன அப்படின்னு கேட்கும்போது அவர் சொன்னார், பேரரசர்கள் என்றும் பயப்படுவதில்லை. என்னுடைய மகன்கள் அந்த தைமூர் வம்சத்துக்கு செய்ய வேண்டிய கடமையை தைரியமாக இருந்து சென்று செய்துவிட்டு சென்றிருக்கிறார்கள் என்று சொல்லி சொல்றார். பணக்காரர் அவர் இடத்திலே காந்தி சென்று ஒத்துழையாமை இயக்கத்திற்காக பொருளாதாரத்தை கேட்க போறாங்க. அந்த நேரத்துல எவ்வளவு வேணுமோ ஃபில் பண்ணிக்கங்கன்னாங்க. அதுல காந்தி 1 லட்சம் ரூபாயை ஃபில் பண்ண எனக்கு நெருக்கமாக இருந்த பிர்லா கூட இதை பண்ணலையே என்று சொல்லி காந்தி சொன்னார். ஒரு மனிதர் வந்து இந்த இந்தியன் நேஷனல் ஆர்மிக்காக 1 கோடி ரூபாயை கொடுத்தார். 1 கோடினா சாதாரண விஷயம் இல்லை, அதே கணக்கு தான். ஒரு பவுனாக 1 ரூபா 50 காசு என்கின்ற நிலையில் இருக்கக்கூடிய நேரத்தில் 1 கோடி ரூபாயை தூக்கி கொடுத்தால் எத்தனை கிலோ தங்கங்களை வாங்கியிருக்க முடியும்? அந்த நேரத்தில் தூக்கி கொடுத்தார். இன்று நாம் எல்லாம் வ.உ. சிதம்பரனார் கப்பலோட்டிய தமிழன் என்று அவரை போற்றி புகழுகிறோமே, அந்த கப்பலை வாங்கி கொடுத்தவர்கள் யார்? அதுல ஒரே மனிதர் கிட்டத்தட்ட 40% பங்குகள், 8000 பங்குகள் ஒரு மனிதரால் வாங்கப்படுது. யாரு? ஹாஜி பக்கீர் முகமது ஷேக் என்று சொல்லக்கூடிய அன்பு சகோதரர்களே, நான் உங்ககிட்ட சொன்னது எல்லாத்தையும் நீங்க உங்களுடைய நண்பர்கள் இடத்துல சொல்லணும், உங்களுடைய உறவினர்கள் இடத்துல சொல்லணும், உங்களுக்கு தெரிஞ்ச எல்லார்கிட்டையும் சொல்லணும். சொல்லக்கூடிய நேரத்துல அவங்க சொல்லுவாங்க, இதெல்லாம் பொய்யா இருக்கும், இதுக்கெல்லாம் ஆதாரம் கிடையாது, சும்மா பொய் சொல்லியிருப்பான் அப்படின்னு ஏதாவது சொன்னாங்கன்னா ஒன்றும் பண்ணாதீங்க. அவங்கள கூட்டிட்டு லண்டனுக்கு ட்ரிப்பு போயிருங்க. ஏன் லண்டனுக்கு ட்ரிப்பு போனோம்னா, நான் சொன்ன அத்துணை விஷயமுமே இன்று லண்டனில் அங்க இருக்கக்கூடிய அருங்காட்சியகங்களிலும் நூலகங்களிலும் ஆவணப்படுத்தப்பட்டிருக்கிறது. ஆக அன்பு சகோதரர்களே, ஒவ்வொரு சுதந்திர தினம் அன்றும் அனைவருடைய தியாகத்தையும் நினைவு கூறுவோம் என்று கூறி இத்துடன் எனது இந்த உரைக்கு திரையிடுகிறேன். உங்கள் அனைவருக்கும்.